எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ ரெண்டு ஏக்கர் தார் ரோடு பேஸில் ஒரு அழகான வீட்டோட வந்திருக்கு. தனி கிணறு, தென்னை மரங்கள், பாக்கு மரங்கள், மாமரங்கள் எல்லாமே வர மாதிரி தனி வீட்டோட மாட்டு ஷெட்டோட வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸில் இருக்குது. பொள்ளாச்சியிலேருந்து மேற்கு சைடு மீனாட்சிபுரம் ஏரியாவில் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்குங்க. வீடியோக்குள்ளே வாங்க, ஃபுல் வீடியோ நம்ம பார்க்கலாம்.
டோட்டலாக ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி. இந்த ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்து தென்னை மரங்கள், அளவான வயசு கண்ணு மரம், தென்னை மரம், பாக்கு மரம், அத்திக்காய் மரங்க, மாந்தோப்பு எல்லாமே இருக்குங்க. எல்லாமே செப்பரேட்டாக கலந்துருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாமே ஃபென்சிங்க. ஃபென்சிங் போட்டு உங்களுக்கு கேட்டு போட்டு சேஃப்டியாக வச்சுருக்காங்க. இந்த ப்ரா ப்ராப்பர்ட்டி ரோடு பேஸ் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது ரோடு பேஸ் வருங்க. உங்களுக்கு சுற்றியுமே லேண்டு சுற்றியுமே நமக்கு ரோடு பேஸ் வந்துருங்க. அருமையான செம்மண் காடு. கோயம்புத்தூருக்கு பக்கமாக இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்து இந்த லேம இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாமே வடக்கு சரிவு காடுங்க. வடக்கு சரிவு காடு, ஜலமுறையில் கிணறு, வீடு எல்லாமே வாஸ்துக்கு எல்லாமே பக்காவாக வச்சுருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து விசிட்டிங் பார்த்தாலும் புரியும். இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே பாருங்கள், ஒரு சின்ன வீடுங்க. வந்தால் போனால் தங்குறதுக்கு ஒரு சின்ன வீடு, ஓட்டு வீடுங்க. இப்போ ஸ்டே பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ யாரு குடி இல்லை. உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது வீடு. மாட்டு ஷெட்டுங்க. ஒரு பத்து மாடு கட்டுற மாதிரி மாட்டு ஷெட்டு. நீங்கள் வாங்கி அப்படியே நீங்கள் டெவலப் பண்ணி மாடு வாங்கி நீங்கள் டெவலப் பண்ணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். கிணறுக்கு தனி கிணறு, தனி சர்வீஸு எல்லாமே செப்பரேட்டாக இருக்கும்போது நீங்கள் மாடு வாங்கி நீங்கள் தாராளமாக மேய்க்கலாம். தண்ணி இருக்கும்போது நீங்கள் என்ன வேணால் பண்ணலாங்க. விவசாயம் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நல்ல ப்ராப்பர்ட்டி. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். லேண்டு பிடிச்சிங்கன்னா நம்ம கண்டிப்பாக பேசிக்கலாம். உங்களுக்கு பொள்ளாச்சியிலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மேற்கு வரணும். கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான் நமக்கு வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நேரில் விசிட்டிங் வாங்க. இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி நாங்கள் நிறைய வச்சுருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ வரும்.